வணக்கம் பக்தர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நல்லா இருக்கிறீர்களா? நல்லா இருக்கணும். இந்த கணக்கன்பட்டி சுவாமியோட ஆசீர்வாதத்தில் எல்லாருடைய துன்பங்களும் நீங்கி நல்ல ஆரோக்கியமுடன் செல்லும் செழிப்புடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். என் குருவும் என் குருவின் குருவிற்கும் என் குலதெய்வத்திற்கும் எனக்கு உதவி செய்கின்ற எல்லா ஆத்மாக்களுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் இந்த இயற்கை ஆற்றலுக்கும் இந்த பஞ்சபூதங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பக்தர்களே, கொடுத்தா சந்தோஷம், கொடுக்கலைன்னா பரம சந்தோஷம். <laughs> சரி, ரைட்டு. நம்ம ஸ்ரீ பிரபாகர சித்தயோகி சுவாமிக்கும் நம்மளுடைய கணக்கன்பட்டி சுவாமிக்கும் என்ன தொடர்பு, என்ன கனெக்ஷன்? நிறைய பேர் வந்து சிவபிரகாச சுவாமினா யாரு, நம்ம ஐயாவை வந்து ஒப்பிட்டு பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவருக்கு அவருக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு தெரியல நிறைய பேருக்கு. நிறைய பேர் கருத்துக்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சதை அதை அதை அப்படி இப்படி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல, நான் விசாரிச்சதில் சொல்கிறேன். இது சம்மந்தமாக சில கேரளாவில் இருக்கிறவங்ககிட்ட விசாரிச்சா அவங்க மலையாளத்தில் சொல்லலாம், சில புரியல. அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியல. எப்பவுமே அவங்க அருகில் நம்ம கூட இருக்கிறவங்க அருமை வந்து தெரியாது. அப்படிதான் அது. அதனால் வந்து சிவபிரகாஷ் சுவாமி வந்து ஒரு சித்த யோகி. சித்த யோகின்னா அவர் இமயமலையில் போயிட்டு ஒரு குருநாதர் அவரை வந்து ஒரு 7-8 வயசுலேயே அவரை கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் அஷ்டமா யோகம், அட்டமா யோகம், எல்லாமே வான்வழியாக பயணம் செய்கிறது, நினச்சா நினச்ச இடத்துல போய் நிற்கிறது, 2-3 இடத்துல காட்சி கொடுக்கறது, நவகண்ட யோகம், இப்படி யோகா, தியானம், இப்படி பல கலைகளை வந்து அவர் தேர்ந்திருந்தார். அந்த கலைகளை தேர்ந்திருந்தார். அவர் வந்து இந்த பூமியில வந்து மானிட உருவத்துல அவர் வந்து வாழ்ந்தார். அவர் வந்து ஒரு எப்படி சொல்றது, அவர் இருக்கும் காலத்துல தியானம் அப்படி அவருக்குள்ளேயே இருந்து ஒரு மகானா, ஒரு பெரிய யோகியாவே வாழ்ந்திருக்கார், மகா யோகியா வாழ்ந்திருக்கார். இப்படி எல்லா ஆற்றலும் அவருக்கு இருக்கு, எல்லா ஆற்றலும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மனித வடிவத்துல தெய்வமாக வந்து இந்த பூமியில வாழ்ந்து மக்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சிருக்காரு. அவர் யாரு அப்படின்னு நம்ம தெரியணும். நம்ம அவரும் கணக்கன்பட்டி சுவாமிக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு சொல்லணும். அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் மகான்கள் யோகிகள் வகைரால வந்தார்.
இவர் வந்து பாம்பாட்டி சித்தர் அந்த வகைரால வந்தவர், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர். பாம்பாட்டி சித்தர் என்று அவரும் அது ஒரு பிறவி. அப்போ அவர் அந்த உடல் எடுத்திருக்காரு. இப்போ ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா 17வது பிறவி இந்த சரீரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அப்போ வந்து பாம்பாட்டி சித்தரும் அதில் ஒரு சரீரம். இதுக்கு முன்னாடி என்ன யார் யார் எந்தெந்த சரீரம் எடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி வந்து இதாயிருக்கு. இவர் வந்து 1986 வந்து கேரளாவில் ஓமலூரில் புலிப்பாறான்ற ஒரு இடம் இருக்குது. அந்த மலை, அது ஒரு சின்ன ஒரு பாறை இருக்குது. அங்கே தான் வந்து ஐயா வந்து மகா ஜீவசமாதி ஆயிருக்காரு. ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 1986 வந்து ஜீவசமாதி ஆயிருக்காரு. புரட்டாதி நட்சத்திரத்தில், ஜென்ம நட்சத்திரத்தில், இலை உதிர்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அவர் வந்து ஜீவசமாதி ஆயிருக்கார். இவர் கிட்டத்தட்ட ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி 723 ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருக்கார் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. கேரளா முதன்மை பத்திரிகைலாம் அதில் அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. இது எப்படி அது 1723 ஆண்டுகள் எப்படி வாழ்ந்தார் மனிதனாக இருந்துன்னு அப்படி ஒரு சந்தேகம் வரும். இவர் அந்த 17 சரீரங்கள் வந்து கடந்து வந்திருக்கார். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒன்றா கடந்திருக்கார். இந்த 17வது சரீரம் தான் 1942 இவர் 42 வரைக்கும் மக்கள் அறிகிற மாதிரியே அவர் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரியே வாழ்ந்திருக்கார். இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் 1942 அப்போ வந்து இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது கடலில் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வலையில் வந்து ஏதோ ஒரு பெருசாக ஒன்று கிடச்சிருக்கு. ஏதோ கருப்பாக கட்டையாக பல பல மீனுக்கு எடுத்து பார்த்துருக்காங்க. எடுத்து பார்த்தா இவர் ஐயா சின்ன ஒரு துண்டு ஒன்று கட்டிக்கிட்டு அப்படியே படுத்து தியானத்தில் இருந்திருக்கார். அப்போது மீனவர்லாம் உடனே போலீஸுக்கு தகவல் கொடுத்து என்ன பார்த்தோன்னா, சரி இது வந்து வெளிநாட்டுடைய உளவாளியாக இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுவுமே போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அவரை கொஞ்சம் ட்ரீட் பண்ணுறாங்க. போலீஸ் என்ன பண்ணுவாங்க, அது மாதிரி அடித்து ஏதோ உண்மையை கேட்டிருக்காங்க. உண்மையை கேட்டால் அவர் எதுவுமே பேசலை, செய்யலை. அப்போது அந்த அதிகாரி ரொம்ப டயர்டாகிட்டு வீட்டுக்கு ஏதோ பக்கத்தில் போகிறார். போகும்போது அவர் பின்னாடியே வர்ற மாதிரி, அவர் கூட நிற்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் வந்திருக்கு. என்னடா இது இப்படி இருக்கு, இவர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, லாஸ்ட்டில் உங்களுக்கு யார் தான் தெரியும் அப்படின்னு சொன்ன மாதிரி கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு இந்த திருவாங்கூரில் சிபி ராமசாமி ஐயர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெரியும் அப்படின்னு இருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் ஆட்சியில் இருந்தால் திவான் வாங்குவாங்க. அந்த அது திவானா அந்த இடத்துக்கு முதலமைச்சர் மாதிரி. அப்போ தமிழ்நாடு கேரளா எல்லாம் ஒன்றா இருந்தது. அப்போ அவருக்கு தகவல் கொடுத்தோன்னா அவர் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி நான் வரேன், நீங்கள் வா இது பண்ண சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்த்து அப்புறம் இவர் மன்னிப்பு கேட்டு இவர்கிட்ட இது பண்ணியிருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்கார், இவர் வந்து பெரிய மகான் இவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு அந்த கடலில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் வந்து ஜலசமாதியாக இருந்திருக்காரு. இந்த பாருங்கள், புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி வருது, அது வந்து ஜலம் சம்மந்தப்பட்ட இடம். ஆனாலும் பாருங்கள் ஜலசமாதியாக இருக்கார். 50 வருஷம் சொல்கிறாங்க, அது 100 வருஷம் கூட இருக்கலாம், அது கரெக்டாக தெரில. ஆயிருக்கான்னு சொல்லியிருக்காரு. ஐயாவும் சில இடத்துல வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து 50 வருஷமாக இருந்திருக்கேன் அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காரு. அவர் சில பேர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்படி அவர் வாழ்க்கையில் வந்து அது நடந்திருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஐயப்பனுடைய வழிபாடு அந்த புத்தகங்கள் சொன்ன மாதிரி புலிநாயக்கன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அந்த புலிநாயக்கன் வந்து அவர் ஒரு ஆன்மீகவாதியாக இருந்து லாஸ்ட்டில் ஒரு சித்தராக வந்து ஜீவ சமாதி ஏதோ சமாதி ஆகிட்டார். அவருக்கு அந்த பிறவி புலிநாயக்கர் தான் அடுத்த பிறவியாக வந்து இவர் வந்திருக்காரு அப்படின்னு ஒரு கருத்து உலாவுது. இவர் வந்து பிறந்திருக்காரு. அப்போனா அவர் 16வது பிறவி, இவர் 17வது பிறவி உடல் எடுத்திருக்காங்க. அப்போது இவங்க வந்து பாம்பாட்டி சித்தாரோட வகைரா. மீண்டும் மீண்டும் மனித பிறவி எடுத்து அவங்களுடைய சில காரியங்களை வந்து இந்த நாட்டு மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக சிலதை வந்து செய்கிறாங்க. செஞ்சதுக்காக இப்படி பிறவி எடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து 8 வயசுலேயே அவருக்கு இமயமலைக்கு இட்டு போயிட்டு எல்லா ஆன்மீக சம்பந்தப்பட்ட எல்லா பயிற்சிகளையும் அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 43 வருஷம் அங்கே இருந்து எல்லாத்தையும் எல்லா வரங்களும் எல்லாம் பெற்று அவர் வந்து இருந்திருக்கார். அவர் வந்து இறைவனோட தூதனாகவே அந்த அந்த ஜென்மத்தை வந்து அந்த ஜென்மம் இருந்திருக்கு அவருக்கு. அப்படி சாதாரண மனிதர்கிட்ட தான் பழகுவார், செய்வார், எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்ன நடக்கிறது நல்லா தெரியும் அவருக்கு, அறிவார், யார் என்ன எப்படி அப்படி தெரியும். கடைசியில் அவர் வந்து ஜனார்தனன் சொல்லிட்டு வீடு, அவங்க வீட்டில் தான் ஒரு 30-35 வருஷம் கிட்ட வளர்ப்பு முள்ள சும்மா தத்து எடுத்த புள்ள மாதிரி மானசீக புத்திரன் மாதிரி வாழ்ந்து இருக்கார். கடைசியில் 1986 அவர் வந்து மகா ஜீவசமாதி அடைஞ்சார். அவர் இருக்கும் காலத்தில் அவருக்கு ஒரு சீடை வந்து நம்ம சங்கரன் கோயிலில் செல்லதுர சாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் மாந்திரிகம் வந்தாலும் பயங்கரம் கை கண்டவர். அவர்கிட்ட ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, நீ வந்து தமிழ்நாட்டுக்கு போப்பா, இவர் கூட இருந்திருக்கார், நீ தமிழ்நாட்டுக்கு போனால் அவர் வந்து சங்கரன் கோயிலில் தங்கிட்டார். நான் அடுத்த பிறவி தமிழ்நாட்டில் தான், நான் வந்து அடுத்த சரீரம் எனக்கு தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது பழனிக்கு ஒரு வாட்டி அவர் வரும்போது கணக்கன்பட்டி சாமியை இங்கே இருந்து பார்த்துருக்காரு.
அப்போ சொல்லியிருக்கார், சாமி நம்மாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூட்சுமமாக சொல்லியிருக்கார். என்னவோ சொல்றாரு, என்னடா இது இவ்வளோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் செல்லதுரை சாமி கொஞ்சம் மாந்திரிகம் அதெல்லாம் நல்லா பெரிய நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் இருந்தார் அவர். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்தோன்னே இவர் ஐயா வந்து ஜீவசமாதி வந்து மகா ஜீவசமாதி அடைஞ்சிட்டார் புளிப்பறால. ஆயிட்ட அப்புறம் ஒரு டைமில் இவர் கணக்கம்பட்டி சாமிக்கிட்ட நிறைய ஜனங்க வந்து வந்துட்டு போயிட்டு இப்படிலாம் இருக்குது, வர ஜனங்களாம் மாதிரி கல்லை உருட்ட சொல்கிறாரு, இது சொல்கிறாரு, இப்படி சொல்கிறாரு அப்படி சொல்லி கேள்விப்பட்டு சித்ராசாமி தான் அது நம்ம குரு வந்து நம்மக்கிட்ட தானே ஐக்கியமாகணும், யாருக்கிட்ட போய் ஐக்கியம் மாதிரி இது என்ன உண்மையாக போய் சொல்லிட்டு நேரம் அங்கேருந்து ஒரு கோபமாக வந்திருக்காரு. கணக்கம்பட்டி சாமியார் பார்க்கும்போது அந்த தோட்டத்தில் அங்கே நின்றுன்னு ஏதோ ஒரு ஆள் கல்லை உருட்டி நீர் அப்படின்னு பண்ண போய் பார்த்துருக்காரு. பார்த்த உடனே நேராக போனோடனே வணக்கம் சாமி, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார், கணக்கம்பட்டி சாமி என்ன பண்ணியிருக்காரு, அவர் குருநாதர் இல்லை அவர் என்ன பண்ணிக்கிறாரு, இந்த அந்த காலத்தில் மோர் கடைஞ்சா மத்து வச்சு ஒரு கயிறு வச்சு இப்போ அது மாதிரி டேய் ஒரு துணியடுறா, அவன் இடுப்பு போட்டு உருட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே அவர் சொன்ன அந்த சிம்டம்ஸ் வந்து இவர் புரிஞ்சு போச்சு. ஓ, நம்ம குருநாதர் தான். ஏன்னு கேட்டேன்னா செல்லத்துரை சுவாமிக்கு சாமிக்கு வந்து அடிக்கடி வயிறு வலி, தீராத வயிறு வலி இருக்கும். அப்போ என்ன பண்ணாலாம், ஒரு துணியை எடுத்து வயிற்றுல போட்டு மத்து எப்படி கடைவாங்க, அது மாதிரி கடைவாங்களாம். கடைஞ்சினா சரியாயிடுமா அவருக்கு. அந்த இது வந்து இங்கே செஞ்சு காட்டேன்னா இவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார், சரி நம்ம குருநாதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் தெரியும் அவர் ஐயா அங்கேருந்து இங்கே இந்த சரீரத்துக்கு மாறி இருக்காருன்னு அவருக்கு புரிஞ்சிச்சு. இப்படி தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அந்த செய்கைகள் குருமார்கள் செய்ததோ அவங்க சொன்னது அவங்க இருக்கும்போது சொல்லிட்டு போன விஷயங்களை செய்யும்போது ஒருத்தர் ஒருத்தர் கண்டுபிடிச்சிக்குது. அதில் தான் ஐயாவோட சரீரம் 18வது சரீரம். ஐயாவுக்கு வந்து அவர் ஐயா வந்து ரொம்ப தர்மவான். அப்போ வரவங்க நோய் நொடி பிணிகளெல்லாம் வாங்கிட்டார். அந்த உடல் வந்து சேதமடைஞ்சனால உடல் ஒத்துழைக்கலை. அதோட அந்த பிறவி அந்த உடலை அதோட ஐக்கியமாயிட்டு அவர் இப்போ அருவருமாக எல்லாருக்கும் அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. அப்போது நமக்கு வந்து இந்த 18 சித்தரில் ஒரு சித்தர் வந்து நம்ம பாம்பாட்டி சித்தர் அப்படின்றதுனால நமக்கு வந்து தெரியுது. அதுக்கு முன்னாடி ஜென்மம் இருந்து எடுத்திருக்காரு. ஏன்னா 18 பேர் பாருங்க, அப்போ 18 பேருக்கு நீங்கள் தொடர்ந்து போகிறங்க, நமக்கு தெரியும். இப்போ ஐயா ஒன்று, சிவபிரகாஷ் சாமி ஒன்று, அதுக்கப்புறம் புலிநாயக்கன் ஒருத்தர், அவர் ஒருத்தர், அதுக்கு முன்னாடி யார் இருந்தால் நமக்கு தெரியாது. அப்போ அது ஒரு அவதாரம் அப்படி வந்திருக்காங்க. அப்படி மக்கள் வந்து நல்லது செய்ததுக்கு இப்படி பல சரீரங்களை எடுத்து எல்லாம் நல்ல நன்மை செய்யவே இங்கே அந்த நாட்டுக்கு வந்து வந்து அவங்க அடுத்த பிரிவு வந்து எங்கே இது வரைக்கும் எடுத்துட்டாரா எடுக்கலையா ஒன்றும் தெரில, அதெல்லாம் தெரில. சில பேர் சொல்கிறாங்க எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு யாராரோ கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு இதை பற்றி நம்ம பேசுகிறோன்னா, இப்போ ஐயா பற்றி இப்போ பார்க்குறோன்னா யார் என்ன, அவர் எப்படி இப்படி ஆனார், ஏன் இப்படி ஆனார், சாதாரண மனுஷனாக தானே இருந்தார், ஏன் இப்படி வந்தார், இவர் யார், இவருக்கு பின்னாடி எப்படி, அவருடைய வரலாறு நம்ம தெரிஞ்சதுக்கு உண்மையில நம்ம பக்தர்களுக்கு வந்து அந்த ஆர்வம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக தான் சொல்லுவோம், நம்ம தெரிஞ்சு சொன்னோம். இப்போ அவர் கூட பழகினவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, வயசாகி போச்சு அவங்களுக்கு. அவங்க சாதாரணமாக அவர் பழகுன விஷயம்லாம் சொல்கிறாங்க, இப்படி சொல்லுவார், இப்படி பண்ணுவார், அப்படி போவார், அப்படி சொல்லுவார். நான் இப்போ லாஸ்ட்டில் குரு பூஜைக்கு நான் போயிருந்தேன். இப்போது இந்த வருஷம், இப்போ போன மாதம் இந்த 17, 18 நான் அங்கே போயிருந்தேன். போயிட்டு பார்த்தேன். அப்போ அவர் கூட இருந்தவர் ஒருத்தர் வந்தார், அந்த பெரியவர். அவர் பாட்டு வந்தார், சாமி கும்பிட்டாரு, சொன்னார், போனார், இது பண்ணார். அதே மாதிரி வந்து அவர் உணவு பழக்கங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சில விஷயம்லாம் நான் கேட்டேன். அவர் உணவு எல்லாம் நல்லா சாப்பிடாரு, நான்வெஜ்ஜு கொஞ்சம் எல்லாம் சாப்பிடாரு. நம்ம கணக்கன்பட்டி சாமியும் அதே மாதிரி நல்லா சாப்பிடாங்க. அவங்க மகானுங்களுக்கு வந்து உணவு வந்து நான்வெஜ்ஜு வெஜ்ஜு இது மாதிரி வெஜ்ஜு சைவம் அசைவம்லாம் கணக்கு கிடையாது, எல்லாம் இந்த பூமியில் வந்து. ஆனால் ஞான மார்க்கத்தில் போகிறவங்க, சாதாரண மனிதர்கள் ஞான மார்க்கத்தில் போகிறவங்க வந்து அசைவத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. அது வந்து சீக்கிரமாக ஆன்மீகத்தை நம்மளுக்கு வந்து வழி ஃப்ரீயாக போயிடலாம். இல்லை நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டோன்னா அது கழிவு, இந்த கழிவு உடம்புல கழிவு, உடல் கழிவை நீக்கணும், மனக்கழிவை நீக்கணும். நீக்கினாலே உனக்கு வந்து ஆத்ம சுத்தி ஆகிடும். அப்போ இறை ஆற்றலை வந்து நம்ம பெறத்துக்கு வந்து நமக்கு ஏதுவாக இருக்கும். அதுக்கு தான் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இந்த உலகத்தில். ஆன்மீகத்துக்கு போகிறவங்க நான்வெஜ் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது பின்னாடி நீங்கள் விசாரிங்க பாருங்கள், நம்ம ஆன்மீகத்தை ஆராய்ச்சி பண்ண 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 அது போயிட்டே இருக்கும். அது ஒரு கணக்கே இருக்காது. அதுக்கான ஆயில் நமக்கு கிடையாது. ஒருத்தன் வந்து ஒரு ஆன்மீகத்துக்கு வரான்னு சொன்னால் அவன் வந்து 6 வயசு 7 வயசு, இந்த பாருங்க இப்போ சிவபிரகாஷ் சாமி வந்து 7 வயசு 8 வயசுல போயிட்டார். அது வள்ளலார் பாருங்க, அவரும் 7-8 வயசுல போயிட்டார். ஏன்னா அவங்க ஞான குழந்தைகள், இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள், மனிதர்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு செயலை இயக்குவதற்காக அவர்களை நமக்கு வந்து இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கார்கள். அந்த காலகட்டத்தில் அவர்கள் ஏதோ ஒரு சரீரத்தை எடுத்துக்கொண்டு மக்களுக்கு முடிந்தவரை செய்துவிட்டு அவர்கள் தியானம் ஜபம் இருந்து அவர்கள் கடமைகளை கழித்து கொண்டு மறுபடியும் அடுத்த பிறவி எடுப்பதோ மோட்சம் செல்வதோ அது இறைவன் வந்து முடிவு செய்வார். அதுதான் இது இந்த பூமியில நடக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த நம்ம மனிதர்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு அவதார புருஷர்கள் வருவார்கள். எதுக்கு வராங்கன்னா நன்மை செய்ய வராங்க. ஒழுக்கமாக இருந்து அதை வந்து மக்களுக்கு வந்து வந்து புகட்டணும். மக்கள் வந்து தெரிகட்டி போகிறாங்க, அறிவு வந்து மந்தமாகி தவறுகள் செய்கிறாங்க, மறுபடியும் கர்மா சேர்த்துருக்காங்க. மக்கள் வந்து கர்மாவை வந்து தன்னுடைய கர்மாவை போன ஜென்ம சேர்ந்த கர்மாவை போக்கிக்கிறதுக்கு தான் நான் இங்கே வரேன்னா உணரலை, மறுபடியும் மறுபடியும் தவறு பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து நம்ம அந்த அவதார புருஷர்களை இந்த பூமிக்கு அமைச்சு இறைவன் என்ன பண்ணுறான், நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு இது கூட்டம். இப்போ வள்ளலார் பாருங்க, அவர் சாமி தனியாக வந்தார், அவருக்குன்னு ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணிட்டு போயிட்டார். இப்போ நம்ம என்ன பண்ணோம், நான்வெஜ் சாப்பிடுவோம், வள்ளலாரை பார்த்தோன்னா சொல்லுவோம், ஐயோ நான்வெஜ் சாப்பிட சுத்தமாக இருப்பான்ப்பா, நேர்மையாக இருப்பாங்க, பொய் பேச மாட்டாங்க, கரெக்டாக இருப்பான் அப்படின்னு ஒரு இயக்கம், ஒரு இதை வந்து ரெடி பண்ணிட்டார். இப்படி தான் பண்ணுறது. அப்போ தான் மக்களுக்கு வந்து தெரியும் நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். ஒழுக்கமான ஒரு வழி கொண்டு போகிறதுக்கும் அவன் கர்மாவை கழித்து அடுத்த பிறவி இல்லாமல் போகிறது தான் ஆன்மீகத்துக்கு நம்ம போகிறது. ஆன்மீகம் போகிறதுனா நம்ம வந்து நிறைய பேர் குடும்பத்துல இருந்து போகிறாங்க, அதெல்லாம் போகக்கூடாது, அப்படி போகக்கூடாது. குடும்பத்தை வந்து நீ ஃபஸ்ட்டு நீ இந்த பூமியில நீ பிறந்து உனக்கு தேவைகளை ஏற்படுத்தி எதை எது நீ உன்னுடைய சுகபாவங்களுக்கு தேர்ந்தெடுத்தியோ அதை பூர்த்தி பண்ணி அதை சந்தோஷப்படுத்திட்டு அதை கடந்து நீ அப்போ போகணும். அதுக்கான காலகட்டம் வரும். அதனால் வந்து ஏதோ பிரச்சனைக்காக நீ ஆன்மீகத்தை வந்து கோயிலுக்கு போயிட்டு ஏதோ வந்து அதில் ஐக்கியமாயிடுறது வந்து இன்னும் பிரச்சனை உங்களுக்கு அதிகமாகிடும். அது ஒரு பக்கம் நீங்கள் வச்சுக்கணும். உங்களுடைய தேவைகளை போயிட்டு அங்கே ஒரு வேண்டுதலாக நீங்கள் வச்சுட்டு உண்மையான பாசம் வந்து உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும். நீங்கள் வேலையை செஞ்சு உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிக்கணும். உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, உதவியாக இருப்பாங்க. அந்த கஷ்டம் கஷ்டம் தெரியாமல் நகர்ந்து போயிடும். ஆனால் மறுபடியும் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நீங்கள் பொருளாதாரத்தை கொஞ்சம் அது வந்து மறுபடியும் அந்த பொறாம பொச்சிருப்பு, ஒருத்தனை பழி வாங்குறது, காழ்ப்புணர்ச்சி அதெல்லாம் நீங்கள் வளர்த்தக்கூடாது. இது நீங்கள் இது இது இல்லைனாலே உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் நல்லா வந்துருவீங்க. இந்த எண்ணங்கள் தான் நம்மளை வந்து இப்படி எல்லாம் பண்ணுது, படாப்படுத்துது. அதனால தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, நம்ம ஐயா இவங்களெல்லாம். இதுதான் இவருடைய கனெக்ஷன். கணக்கன்பட்டி சாமிக்கும் சிவபிரகாச சித்த யோகிக்கும் கனெக்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஆத்மா, ஒரே ஜீவன், ஆனால் உடல் தான் வேறு வேறு. அதே மாதிரி அவர் இருக்கும் காலகட்டத்தில் அவர் இருக்கிற சூழ்நிலையில என்னென்ன பண்ணாரோ அதை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஐயா இருக்கும்போது அவர் என்னென்ன பண்ணிட்டு பண்ணியிருந்தார். இப்போ இந்த எண்ணம் தான் அந்த ஜீவசமாதியில இருக்கும். எண்ண அலைகளா அலை பாஞ்சிட்டு இருக்கு. அவங்க மக்களுக்கு நல்லது செஞ்சுனே இருந்து நல்லா செய்யணும் மனசுல நினைச்சிருந்தா அங்கே போனீங்கன்னா கடற்கரை. அதனால தான் நம்ம கணக்கம்பட்டியில் அப்படி நடக்குது. ஏன் இவ்வளோ ஜீவசமாதி இருக்குது, ஏன் இவ்வளோ கூட்டம் போல? பிரசித்தி பெற்ற சித்தருங்களாம் இருக்காங்க, எவ்வளோ பெரிய பெரிய கோயில்லாம் இருக்குது, ஏன் எவ்வளோ கூட்டம் போல செய்யலை? அவங்களாம் வந்து அமைதியாக இருந்தாங்க, தியானம் பண்ணாங்க, அவங்க வேலை முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. மக்களுக்கு வந்து நன்மை செய்யணும், ஏழை பழங்களுக்கெல்லாம் நல்லா செய்யணும், கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு அவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லிட்டு நம்ம ஐயா வந்து நிறைய உதவிகள் எல்லாருக்கும் செஞ்சனால அந்த குணம் தான் அங்கே உலாகிட்டு இருக்கு. நன்மை செய்யக்கூடிய குணம். ஆனால் அவருக்கு வந்து ஒழுக்கம் ரொம்ப தேவை. பொய் பேசக்கூடாது, ஒருத்தர் நம்மளால இன்னொருத்தன் வந்து பாதிக்கப்படக்கூடாது. அதெல்லாம் எதிர்பார்ப்பார் அவர், சாமி எதிர்பார்ப்பார். நீ நினைக்கிற மாதிரிலாம் எடுத்து டக்குன்னு கொடுத்துருவாரு, செஞ்சிருவாரு அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒழுக்கமாக இருக்க இருக்க அவரை மாதிரி நம்மளும் ஒழுக்கமாக இருக்கணும், செய்யணும் அப்படின்னு. அவர் வாழ்க்கையில, மனித வாழ்க்கையில வாழும்போது 1008 பிரச்சனைங்க, 1008 தப்பு நடந்திருக்கும். ஆனால் பிரபாகர சாமி அந்த சரீரத்தை எடுத்துக்கிட்ட அப்புறம் அவர் எப்படி இருந்தார், அதுதான் நீங்கள் கேட்டுங்க. அதுதான் சொல்லுது, நதி மூலமும் ரிஷி மூலமும் கேட்கக்கூடாது சொல்லுவோம். சில குருமார்கள் சித்தமார்கள் அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப கேவலமாக இருந்திருக்கும், ரொம்ப பழக்க வழக்கம்லாம் ரொம்ப தப்பு தப்பாக இருந்திருக்கும், எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அவங்க திடீர்னு ஞானி ஆகிடுவாங்க, சித்தர் ஆகிடுவாங்க. அதுதான் கெட்ட பெண் ஞானின்றார்.
கெட்ட பெண் ஞானி. ஏன்னா எல்லாம் தப்பு பண்ணிட்டு எல்லாம் செஞ்ச அப்புறம் அவன் தெரிஞ்சிடறான், நம்ம பண்ணதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சுட்டு அப்போ உண்மையே பண்ண ஆரம்பிக்கிறான். உண்மை தரமாக தெரிஞ்சிடும், இதுதான் உண்மை, இப்படி இருந்தால் தான் இருக்கும், ஞாபகம் வந்துடும். அதுதான் கெட்ட பெண் ஞானி. அப்போ ஐயா வந்து என்ன செஞ்சுருந்தார் இருக்கும்போது, அவர் மக்களுக்கு வந்து எப்படி தன்னுடைய கஷ்டங்களை தீர்க்கறதுக்கு என்னென்ன வழிவகைகள் செஞ்சுட்டு இருந்தாரோ கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சிருந்தார் அவர். ரெண்டாவது வந்து ஆன்மீகவாதிகள், அந்த மகான்கள், சித்தர் உண்மையானவங்க வந்து அவங்க செய்கிற விஷயத்த காட்டிக்க மாட்டாங்க. சம்மந்தம் இல்லாமல் சம்மந்தம் எதனா ஒன்று சொல்லுவாங்க, பரிபாஷையில் பேசுவாங்க, உங்களுக்கு ஒன்றுமே புரியாது அதில். ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மரம் இருக்குன்னு வச்சுங்க, இவங்க தான் வந்து மகான் ஆச்சுல, அந்த மகான்கிட்ட அந்த மரத்துக்கிட்ட பேசிடுவாங்க. அந்த மரம் ஒரு ஜீவன், அதுகிட்ட பேசிடுவாங்க. நீ வந்தால் இவங்களுக்கெல்லாம் அந்த பாவம்லாம் நீ தீரு அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. எனக்கு பதில் நீ செய், நான் அந்த வர கர்மா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒரு மரம் ஒன்று இருக்குன்னு வச்சுங்க, வரவங்ககிட்ட என்ன சொல்லுவாங்க, டேய் அங்கே போய் அந்த அந்த மரத்தை சுற்றிட்டு போடா, இப்போ சுற்றுறா, 21 சுற்று சுற்றுறான் போடா, சுற்றிட்டு போடா, அவன் பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னுவாங்க. நம்ம ஆளுங்க என்ன நினைப்பாங்க, ஏய் என்னப்பா இவர் போய் மரத்தை சுற்ற சொல்றாரு அந்த மரத்தை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சுற்றிட்டு போகிற பயனடைக்கும் நிறைய பேர். அங்கே தான் அந்த சூட்சமம் இருக்குது. நம்மளால எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறான், இது எப்படி இது சுற்றுது, இது ஏன் இப்படி சொல்கிறாரு, எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை சித்தர் மகான்னா கவர்மெண்ட்டில் சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க, டிகிரி படித்து வாங்கிட்டு கிடையவே கிடையாது. உன்னோட பிரச்சனை எங்களுக்கு தீருதா, நீ அதை நாடி செல், அது உண்மையாக ஒன்று நடந்துச்சா நம்பி செல், எல்லாமே நடக்கும். அடுத்த பிரிவுன்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது, ஆன்மீகவாதிக்கு தான் தெரியும். சொர்க்கம் நரகம் இருக்குதான்னு தெரியும் சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் சொர்க்கமும் நரகமும் இருக்குது. எங்கே இருக்குது? இங்கேயே இருக்குது. உன் வாழ்க்கையை நீ வந்து சொர்க்கமாக வாழ்றியோ நரகமாக வாழ்றியோ உன் கையில் தான் இருக்குது. அது மாதிரி தான் அது. அதனால் வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க. ஐயாவோட வந்து அவர் பழக நம்பர்கள்லாம் கேரளாவில் இருக்காங்க. அவங்க மலையாளத்தில் பேசலாம் நம்மளை புரியல, மலையாளத்தில் பேசலாம் நமக்கு புரியல. அதனால தான் நம்ம வந்து சரியாக புரிஞ்சு அவர் வந்து அக்யூரேட்டாக சில பேர் வருஷம், டைமு, பிறந்தது, நட்சத்திரம் இதெல்லாம் தெரியலையேன்னவங்க அதெல்லாம்.